அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்பவுமே ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேருக்கு இன்னைக்கு மனசில் இருக்கக்கூடிய கேள்விக்கான பதிலை தான் நான் சொல்ல போகிறேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் எல்லா கடவுள்களையும் வழிபடும் முறை குறித்தும், குறிப்பாக வாராகி அம்மன் வழிபாட்டு முறையை பற்றி நிறைய பதிவு போட்டுட்டு இருக்கேன். இப்படி வழிபடணும், அப்படி வழிபடணும், இந்த பரிகாரம் செய்யுங்க, இந்த வழிபாட்டு முறையை செய்யுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அந்த மாதிரி நாங்கள் வழிபட்டுட்டு தான் இருக்கோம், வாராகி அம்மனை வழிபட்டுட்டு தான் இருக்கோம், இன்னும் எங்களுக்கு குறிப்பிட்ட பிரச்சனைகள் தீரல அப்படிங்கிறாங்க. சிலருக்கெல்லாம் வாராகி அம்மனுடைய தரிசனம் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொருத்தங்க வழிபடும் போதும் அவங்களுடைய மன தூய்மையை பொறுத்த மாதிரி அம்மன் கட்டாயம் ஏதாவது ஒரு ரூபத்தில் அவங்க அங்கே இருக்கிறத காட்சியாக தருவாங்க. சிலருக்கு அங்கே வைக்கும் நைவேத்தியங்கள் மூலமாக தெரிவிப்பாங்க, சிலருக்கு தீப ஒளியாக தெரிவிப்பாங்க. எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தீப சுடராக தான் அவங்களுடைய தரிசனம் நான் பார்த்துருக்கேன். இன்னும் நாங்கள் வழிபட்டுட்டு தான் வரோம், இன்னும் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல, இன்னும் எங்கள் பையனுக்கும் பொண்ணுக்கும் திருமணம் ஆகலை, இன்னும் நல்ல வேலை கிடைக்கல, இன்னும் சொந்த வீடு அமையல, நாங்கள் வேண்டுறது நடக்க மாட்டேங்குது, வாராகி அம்மனுக்கு நாங்கள் வேண்டுறது காதில் விழுகுதா இல்லையா அப்படின்னுட்டெல்லாம் நிறைய பேர் யோசிப்பீங்க. வாராகி அம்மன் அப்படிங்கிறவங்க நம்முடைய தாய், சரிங்களா? ஒரு அம்மாவுக்கு கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு என்ன தரணும், எப்போ தரணும் அப்படிங்கிறது நிச்சயமாக தெரியும். ஒவ்வொரு குழந்தைங்க, இப்போ ஒரு சின்ன குழந்தைங்களே எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது, சளி பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த அன்னைக்கு குழந்தைங்க அழுதுகிட்டு அம்மா கிட்ட எனக்கு நீங்கள் இந்த ஐஸ்கிரீம் கட்டாயம் வாங்கி தரணும்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க, அடம் பிடிக்கிறாங்க, தினம் தினம் கேட்குறாங்க. குழந்தை கேட்குது அப்படிங்கிறதுக்காக கொடுக்கக்கூடாத சமயத்தில் அந்த பொருளை நம்ம வாங்கி கொடுத்தா நல்லதா? இதன் மூலமாக அந்த குழந்தைங்களுக்கு நல்லதா? ஒரு தாயாக இருந்து யோசிச்சு பாருங்க, நிச்சயமாக நல்லது இல்லை. ஏன்னா அந்த குழந்தைக்கு சளி பிடிச்சிருக்கும், இந்த குழந்தைக்கு ஐஸ்கிரீம் கொடுக்கறதுனால மேலும் உடல் நலத்தில் பாதிப்பு வரும். அதனால நம்ம வாங்கி தர மாட்டோம். இதே மாதிரி தான் அன்னையும் உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியத்தை தாமதப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னா அதை கொடுப்பதற்குண்டான சூழ்நிலை இன்னும் உங்களுக்கு வரவில்லை அப்படிங்கிறது அர்த்தம். ஒரு சின்ன குழந்தை, ஒரு 3 வயது இருக்கக்கூடிய குழந்தை எனக்கு பெரிய கார் ஓட்டணும் அப்படின்னு ஆசைப்படுது, அதுக்காக அடம் பிடிக்குது. உடனே அந்த அப்பா என்னதான் நம்ம குழந்தைய நம்மளுக்கு பிடிச்சிருந்தாலும் அதை உடனே கார் ஓட்டு நீ இப்போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருவோமா? கொடுக்க மாட்டோம். அதற்கான வயது வரணும், வளர்ச்சி வரணும், எல்லாம் வரும்போது இந்த குழந்தை இந்த கார் ஓட்டும் போது அதுக்கு எந்த பாதிப்பும் வராது அப்படின்னு நமக்கு தோணும்.
தோணும் போது தான் வந்து நாம் அந்த குழந்தைங்களுக்கு கார் வந்து பரிசளிப்போம். கிட்டத்தட்ட அவங்க பெரிய வயது அடைந்ததுக்கு அப்புறமா தான் வாங்கி தருவோம். அதுக்குண்டான மன வலிமை, உடல் வலிமையில வந்ததுக்கப்புறம். இதே போல தான் வாராகி அன்னையும் நீங்கள் கேட்கறது எல்லாமே அவங்க காதில் வந்து விழுகும். அதுக்கு தடையாக இருக்கிறது உங்களுடைய கர்ம வினைகளாக கூட இருக்கலாம். கர்ம வினைகள் இருக்குது அப்படின்னா முதல்ல அந்த கர்ம வினையை நம்ம போக்கணும். அது போக்குறதுக்கு உண்டான நிறைய வழிபாடு பரிகாரங்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன். அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணி முதல்ல உங்கள் கர்ம வினைகளை போக்கிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் வழிபடக்கூடிய வழிபாட்டை அம்மன் மனமுவந்து கட்டாயம் பண்ணுவாங்க. அதுக்கான கால நேரம் வரும்போது கட்டாயம் நிறைவேற்றியும் வைப்பாங்க. நமக்கு எப்பவுமே ஒரு கெடுதல் பலன் வரப்போகுது அப்படின்னா எடுத்த உடனேயுமே அன்னை வந்து கெடுதல் தரமாட்டாங்க. வாராகி அம்மன்ட்டு இல்லை, எந்த ஒரு தெய்வமுமே எடுத்த உடனே கெடுதல் பலன் தரமாட்டாங்க. நம்ம பூர்வ ஜென்மத்தில் செஞ்சிருக்கக்கூடிய, இந்த ஜென்மத்தில் செஞ்சிருக்கக்கூடிய புண்ணியங்களை எல்லாம் தான் முதல்ல பார்ப்பாங்க. இந்த புண்ணியங்களை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நம்மளுடைய தீமையை தள்ளி போட்டுகிட்டே வருவாங்க. எப்போ வந்து புண்ணியங்கள் குறைஞ்சிருதோ அதுக்கப்புறமா நாம் செஞ்ச பாவத்துக்கு உண்டான தண்டனையை வந்து நம்ம அனுபவிப்போம். அதே போல் நமக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்யணும் அப்படின்னா எடுத்த உடனேயுமே கடவுள் வந்து நம்மளுடைய புண்ணியங்களை பார்க்க மாட்டாங்க. நம்மளுடைய பாவ கணக்கு, பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச அந்த கர்ம வினைகள், அதை முதல்ல நம்ம கிட்ட இருந்து போக்கணும்னு நினைப்பாங்க. அதை போக்கிட்டு அதுக்கப்புறமா வழிபடும் போது தான் நம்ம வழிபாட்டிற்குரிய பலன்களை வந்து நம்ம முழுமையாக பெற முடியும். அதனால தான் வாராகி அம்மன் வழிபாடை நீங்கள் முதன்முறையாக செய்கிறீங்க அப்படின்னா தேய்பிறை பஞ்சமி நாளில் துவங்க சொல்கிறது. தேய்பிறையில் நீங்கள் வழிபடும் போது உங்களுடைய நோய், கடன், கர்ம வினைகள் எல்லாமே வந்து நீங்கும். அதன் பிறகு நீங்கள் வழிபடும் போது நீங்கள் வேண்டினபடி வேண்டிய வரம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் அன்னை மேலே இருக்கிற நம்பிக்கையை விட்டுறாதீங்க. நீங்கள் வேண்டினதை கட்டாயம் வந்து நிறைவேற்றி தருவாங்க. என்ன அதுக்கு உண்டான காலநிலை இன்னும் வரல அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு உண்டான நேரம் காலம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது வந்து வரல அப்படிங்கிறதுனால தான் அவங்க தள்ளி போடுவாங்க. ஒருவேளை இப்போவே உங்களுக்கு கிடச்சிருந்துன்னா அது உங்களுக்கு நிலைக்காம கூட போயிடும், இல்லை பிறர் அபகரிச்சிருவாங்க, இல்லை இதில் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை வரும். இந்த மாதிரி ஏதாவது காரணங்கள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வேண்டினது விரைவில் நடக்காமல் இருக்கும். மற்றபடி அவங்க எதுவுமே வந்து உங்களுக்கு தராமல் இருக்க போகிறது கிடையாது. கொஞ்சம் தள்ளி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ கவலைப்படாமல் நம்பிக்கையோடு வந்து வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.